அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் வில்லைகேட் அருகே உள்ள பாலாஜி நகர் அரசு மதுபான கடையின் பின்புறம் உள்ள அரசு ஓட்டுநர்களுக்கான குடியிருப்பு பகுதியில் வாடகைக்கு வசித்து வந்தவர் தான் ஜெய் சுரேஷ். இவருடைய மனைவி தான் அஸ்வினி, வயது 30. ஜெய் சுரேஷ் வந்து கூடுவாஞ்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வார்டனாக வேலை செஞ்சுட்டு வராரு. இதனால் 2 நாட்கள் அல்லது 3 நாட்களுக்கு ஒரு முறை தான் வீட்டுக்கு வந்துட்டு போகிறத வழக்கமாக வச்சிருக்காரு. இந்த தம்பதிகளுக்கு 10 வயதில் ஒரு மகளும் 8 வயதில் ஒரு மகனும் இருக்காங்க. இவங்க வீடு அமைந்துள்ள பகுதியில் அருகாமையில் மதுபான கடை இருப்பதாலும் தனிமையான வீடு என்பதாலும் 2 குழந்தைகளோட தனிமையில் வாழ்றதுக்கு அஸ்வினி பயந்து போய் வையாவூரில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாயார் வீட்டில் தான் வசித்து வந்திருக்காங்க. கணவன் எப்போல்லாம் வீட்டுக்கு வராரோ அப்போ தான் வந்து இந்த வீட்டில் வந்து கணவனோட வசிப்பாங்க. கணவன் வேலைக்கு சென்றதுமே வந்து அந்த வீட்டை பூட்டிட்டு தன்னுடைய தாயோட வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த நிலையில தான் கடந்த புதன்கிழமை அன்று ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக அஸ்வினி வந்து போயிருக்காங்க. அந்த நிகழ்ச்சி முடிகிறதுக்கு ரொம்ப லேட்டாக இருக்குது. அதனால் அஸ்வினி வந்து தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, இன்றைக்கி நான் வீட்டுக்கு வர முடியாதம்மா, பக்கத்தில் இருக்கக்கூடிய பாலாஜி நகர் இருக்கக்கூடிய என்னுடைய வீட்டுக்கு போய் நான் தங்கிட்டு காலையில் நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய அம்மாவும், ஆமாம்மா ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால் நீங்கள் இங்கே வர வேண்டாம், உன்னோட வீட்டில் போய் தங்கிட்டு நீ காலையில் வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு அஸ்வினி வந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. ஆனால் மறுநாள் காலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் அஸ்வினி சொன்ன மாதிரி வீட்டுக்கு வரவே இல்லை. ரொம்ப நேரமாக வந்து வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க, அஸ்வினி வரவே இல்லை. உடனே அஸ்வினுடைய ஃபோனுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, ஃபோனும் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. ஏன்னா இது ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு வருது, அஸ்வினி வீட்டுக்கு வரலையே, என்னாச்சு அப்படின்னு தெரியல. உடனே வந்து அஸ்வினுடைய தம்பியான அறிவரசன் வந்து நம்ம அக்கா இருக்கக்கூடிய வீட்டில் நேராக போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. அங்கு வந்து பார்த்ததுல அஸ்வினுடைய தலையில் பலத்த காயங்களுடன் வீட்டுக்குள்ள ஆடைகள் இல்லாமல் நிர்வாண கோணத்தில் இறந்த இரத்த வெள்ளத்தில் வந்து மயங்கிய நிலையில் கடந்திருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக இது குறித்து பொன்னேரிக்கரை போலீசாருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் அஸ்வினியை மீட்டு காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அங்கு முதலுதவி சிகிச்சை அளித்த பிறகு மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்கு தான் அஸ்வினிக்கு வந்து மேல் சிகிச்சை கொடுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சிகிச்சை பலனில்லாமல் அஸ்வினி வந்து பரிதாபமாக உயிரிழந்துட்டாங்க. இந்த சம்பவம் குறித்து காஞ்சிபுரம் ஏடிஎஸ்பியான சங்கர் கணேசனின் தலைமையில் 5 காவல் ஆய்வாளர்கள் கொண்ட 5 தனிப்படை கொலைகள் அமைத்து தீவிரமான தேடுதல் வேட்டை வந்து நடைபெற்று வந்துச்சு. அஸ்வினுடைய இந்த கொடூரமான கொலைக்கு காரணமானவர் வந்து கைது செய்கிற வரைக்கும் நாங்கள் பாடியை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அஸ்வினுடைய உறவினர்கள் வந்து போராட்டத்திலும் ஈடுபட்டாங்க. அஸ்வினியை தாக்கியது யாரு, எதற்காக அவங்க தாக்கப்பட்டாங்க, அவர்களுடைய நோக்கம் என்ன, ஆடைகள் எல்லாம் கலைந்து நிர்வாண நிலையில் கிடந்ததால் அவங்க பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்களா, வீட்டுக்குள்ள பொருட்கள் எல்லாம் களவாடி சென்றிருக்காங்களா என்ற கோணத்தில் வந்து காவல்துறை தீவிரமான விசாரணை மேற்கொண்டாங்க. அப்பதான் அஸ்வினி நிகழ்ச்சிக்கு போகிறதுக்காக அணிந்திருந்த நகைகளும் வீட்டில் இருந்த நகைகள் என மொத்தம் 8 சவரன் தங்க நகைகள் மாயமாகி இருப்பதையும் போலீசார் கண்டுபிடிச்சாங்க. தொடர்ந்து நடத்திய போலீசாருடைய விசாரணையில் காஞ்சிபுரம் மாவட்டம் பாலுச்செட்டிச்சத்திரம் NSK நகரை சேர்ந்த தமிழ்வாணன் என்ற நபரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர்.
அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில்தான் இந்த பெண்ணுடைய கொடூரமான கொலை குறித்து பின்னணி வெளிவந்திருக்கு. 28 வயதான தமிழ்வாணன் தனிமையில் இருக்கக்கூடிய வீடுகளை நோட்டமிட்டு திருடுவதை வாழ்க்கையாக வச்சிருக்கான். இந்த கொள்ளையன் சம்பவத்தன்று அஸ்வினுடைய வீட்டுக்கு திருட போயிருக்காரு. கூட தன்னுடைய நண்பரையும் அழைச்சிட்டு போயிருக்காரு. சம்பவத்தன்று ரெண்டு பேருமே அஸ்வினுடைய வீட்டுடைய பூட்டை உடைச்சி உள்ளே போய் திருடிட்டு இருக்கும்போது தான் எதிர்பாராத விதமாக அஸ்வினியும் அங்கே வந்திருக்காங்க. இதை பார்த்து அஸ்வினி அதிர்ச்சி அடைந்து சத்தம் போட முயற்சி செஞ்சிருக்காங்க. அப்போ இதை கவனித்த தமிழ்வாணன் அங்கிருந்த ஒரு இரும்பு பைப்பை எடுத்து அஸ்வினுடைய தலையில ஓங்கி அடிச்சிருக்காரு. அதன் பிறகு அஸ்வினி அணிந்திருந்த அந்த நகைகளையும் கொள்ளையடிச்சிட்டு அஸ்வினியை கொடூரமாக தாக்கி அவருடைய ஆடைகள் எல்லாம் களைந்து இந்த வழக்கை திசை திருப்புவதற்காக அவரை ஆடை இல்லாமல் அப்படியே போட்டுட்டு தமிழ்வாணனும் அவருடைய நண்பர்களும் எஸ்கேப் ஆயிருக்காங்க. ஆனால் போலீசாருடைய விசாரணையில் தற்போது தமிழ்வாணனை கைது செஞ்சுட்டாங்க. தலைமறைவாக இருக்கக்கூடிய அவரை நண்பரை இப்போது வலை வீசி தேடிட்டு வராங்க. நகைக்காக கொடூரமாக அப்பாவி பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவமானது தற்போது காஞ்சிபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.